திமுகவில் இணைந்த தேமுதிக கட்சி ஒரு அதிர்ச்சியான தகவல் மக்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பல பேர் இங்கும் அங்குமாக மாறி மாறி கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து திமுகவில் இணையும் ஒரு மிகப்பெரிய கட்சி அது நம் தேமுதிக கட்சி. அனைத்து மக்களும் எதிர்பார்த்தது ஒன்றுதான். நமது தேமுதிக கட்சி விஜயகாந்த் ஐயா அவர்களின் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தவெகவோட தான் இணையும் என பல பேர் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அதனை மாறி விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நமது விஜயகாந்த் ஐயா அவர்கள் உயிருடன் இப்பொழுது இருந்திருந்தால் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி வைத்திருப்பார். அவர் இல்லாத பட்ச காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது திமுகவில் இணைவது ஒரு மிகப்பெரிய தவறாக தான் தெரிகிறது. ஆகையால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். திமுகவில் இணைந்து அக்கட்சி வெற்றி பெற்று வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் தேமுதிக இணையறதுக்கு நிறைய நிபந்தனைகள் மற்றும் கட்டளைகளை விதித்துள்ளது. அது என்னென்ன நிபந்தனைகள் கட்டளைகள் என்று அவர்களுக்கு எத்தனை விதமான எவ்வளவு சீட் ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக காண்போம். அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் அரசியல் மீடியாவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, அது எவ்வளவு சீட் என முழுமைக்கும் முழுமையாக வந்து பார்ப்போம். அதாவது திமுக வரும் தேர்தலுக்கு மிகவும் ஆக்ரோஷமாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி கொண்டிருக்கிறது. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் ஒரு சற்று குழப்பம் ஒன்று உருவாகிறது. அதாவது திமுக கூட்டணி லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பல கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வரும் தேர்தலில் ஜெயிப்பதற்கே பல கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளது. அதிலும் குறிப்பாக முக்கியமான கட்சிகளை பற்றி காண்போம். அதாவது நமது காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சியுடனும் கூட்டணி இருக்கிறது. இதன் பிறகு தேமுதிக கட்சியுடனும் இப்பொழுது கூட்டணி அமைத்துக் கொள்ளப் போகிறது. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய சம்பவமாக கருதப்பட்டது என்னவென்று பார்த்தீங்கன்னா நமது நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் இருக்கிறது. திமுக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது பல வதந்திகள் செய்திகள் பரவி கொண்டிருந்தது. இதனை அடுத்து அது எந்த ஒரு தகவலும் அதன் பிறகு வரவில்லை மக்களே. ஆகையால் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று தான் போட்டியிடப் போகிறது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்பொழுது ஒரு விதமாகவும் இப்பொழுது ஒரு விதமாகவும் பேசுகிறார். அதாவது திமுக கட்சியை தவிர்த்து அதிமுக என தவெக என இரு கட்சிகளை பாஜக என உள்ளிட்டு அனைத்து கட்சிகளையும் எதிர்த்து எதிர்த்து பேசுபவர் ஏன் நமது திமுக கட்சிக்கிடம் மட்டும் பம்பாக நடிக்கிறார்கள் அப்படின்றது பல கேள்விகள் எழுந்துள்ளது மக்களிடம் இருந்து. இதற்கு எந்த ஒரு சரியான பதிலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்து வரவில்லை. ஒரே ஒரு கேள்விதான், என்னை கேட்பது போல் தவெக தலைவர் விஜய் கேளுங்கள் அப்படின்றத ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிட்டாரு நமது நாம் தமிழர் கட்சி பொதுச்செயலாளர் சீமான் ஐயா அவர்கள். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெல்லப்போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.